வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆனைமலை ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளி மாணவர்கள் உலக சாதனை. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். சுதந்திர தினமான பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் இப்பள்ளி மாணவர்கள் ஐம்பத்தி ஐந்து பேர் இணைந்து ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளி வளாகத்தில் உள்ள உலக சாதனை நிகழ்த்தினர். இந்த சாதனையை கண்டுகளிக்க உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து பொதுமக்களும் பிற பள்ளி மாணவர்களும் திரளாக வருகை தந்தனர். மேலும் கடந்த வாரம் மாநில அளவில் நடந்த மாநில யோகாசன போட்டிகளில் இருபத்தி இரண்டு மாணவர்கள் சாதனையை நிகழ்த்தி மாநில அளவில் நான்கு முதல் பதக்கங்களையும் பத்து இரண்டாவது பதக்கங்களையும் மற்றவர்கள் மூன்றாவது இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஒரு மாணவர் ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளியிலிருந்து தேசிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தேசிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவன் ஸ்ரீ மோகன் மூன்றாம் வகுப்பு படித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் சுதந்திர தின நன்னாளில் ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளி மாணவர்கள் உலக சாதனை படைத்து குளோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் பதிவு செய்யப்பட்டு சாதனை நிகழ்த்தியுள்ளனர். சாதனை படைத்த பள்ளி மாணவ மாணவியருக்கு குளோபல் வேர்ல்டு ரெக்கார்டு நிறுவனம் சார்பாக சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கப்பட்டது. சாதனை படைத்த பள்ளி மாணவ மாணவியருக்கு பள்ளி தாளாளரும் ஆசிரியரும் பாராட்டினர். பொதுமக்கள் வாழ்த்து கூறினர். உலக சாதனை செய்த ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளி மூலமாக ஆனைமலை நகரத்திற்கு பெருமை கிடைத்துள்ளது என்பது தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த பள்ளி என பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.